4,50,000 ரூபாயில் இருக்கிற வெரி லோ பட்ஜெட் வண்டிங்க இது. 2016 மாடலு வண்டி, ஃபுல் பக்கா கண்டிஷன். பேர் எதுவுமே வைக்கக்கூடாதுன்னா இந்த வண்டி வாங்க, எந்த ஃபால்ட்டும் வராது. பக்கா எக்ஸலண்ட் கண்டிஷன். புது வண்டி வாங்குறவங்கன்றவங்க வந்து வேஸ்ட்டாக புது வண்டிக்கு போய் காசு செலவு பண்ணுறதோட அதை விட தாராளமாக இதை வாங்குங்க. தமிழ்நாட்டில் எங்கே வேணால் லோன் பண்ணி தரப்படும். பாடி சூப்பர் ஹெவி அண்ட் ஸ்ட்ராங்காக இருக்கும். டயரை பார்த்துங்க, 4 டயருமே பெரிய டயரு, பிக்கப் டயரு, பக்கா கண்டிஷன்ஸில் இருக்கும். கட்டுத்தட்டி இருக்குது. வெறும் 4,50,000 ரூபாய். கண்டெய்னர் டைப்ல இது ஓப்பன் வண்டிங்க. இது ஒரு வாட்டர் can load ஓட்டுறவங்க, ஒரு ஃபர்னிச்சர் லோடு ஓட்டுறவங்க, இது எங்கன்னா பூட்டிட்டு வெட்டிட்டு போனோம்னா கூட லாக் போட்டுக்கலாம். அந்த மாதிரி ஃபெசிலிட்டி இருக்கிற வண்டி இது. வாரண்டி கேரண்டியோட கொடுக்குறோம். தரமான வண்டி இருக்குங்க இங்கே. அதனால் நீங்கள் நம்பி வாங்க. ஒரு 100 ரூபா செலவு கூட இருக்காது. நீங்கள் நம்பி எடுத்துகிட்டு போகலாம் வண்டியை. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வண்டி வந்து அசோக் லேலண்ட் தோஸ்த் LS strong 4 bolt வண்டின்னு சொல்லுவாங்க. தோஸ்த்லேயே ஃபுல் க்ளோஸ்டு கண்டெய்னர் வண்டிங்க இது. 2016 மாடலு வண்டி வந்து FC வந்து 1 இயர் இருக்குது. இன்சூரன்ஸ் வந்து பிப்ரவரி மாதம் 2ஆம் மாதம் வரையும் இருக்குது நெக்ஸ்ட் இயரு. 4 டயருமே பிராண்ட் நியூங்க, ஃபுல்லாகவே பிராண்ட் நியூ டயர் தான் போட்டிருக்கு. ஓகேங்களா? கண்டெய்னரும் லீக் ஆகாத கண்டெய்னரு, பக்கா பிளெயின் ஷீட்டில் பக்காவாக இருக்குது கண்டெய்னர், எந்த ஃபால்ட்டும் இல்லை. இன்டீரியர் ஒர்க் பார்த்தீங்கன்னாலும் சூப்பராக இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா இன்டீரியர் அங்கே பாருங்கள், சீட் கவரு அண்ட் இதெல்லாமே பக்கா கண்டிஷன்ஸில் இருக்குது. இந்த வண்டி உங்களுக்கு நாங்கள் கேட்கக்கூடிய விலை வந்து 4,50,000 ரூபா. வெறும் 4,50,000 ரூபா இருந்தால் இந்த வண்டி எடுத்துகிட்டு போயிடலாங்க. இந்த வண்டிக்கு லோனும் பண்ணி தரப்படும். லோன் வந்து எவ்வளோ ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா 4 லட்ச ரூபா வரையும் லோன் பண்ணி தரோம். ஓகேங்களா? எந்த நேயர்களுக்காக விருப்பம் இருக்குது இந்த வண்டி வாங்கணும்னு தோணுதுன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஜிஜி டிரான்ஸ்போர்ட் யுவராஜ். இந்த வண்டியை வந்து நம்ம பேசி அனுசரித்து கொடுக்கலாம். சரிங்களா? லோனும் பண்ணி தரலாம். 4,50,000 ரூபாயில் இருக்கிற வெரி லோ பட்ஜெட் வண்டிங்க இது. 2016 மாடலு வண்டி, ஃபுல் பக்கா கண்டிஷன். சரிங்களா? வண்டி வந்து ஒரு நல்ல வண்டி வேணும், ரிப்பேர் எதுவுமே வைக்கக்கூடாதுன்னா இந்த வண்டி வாங்குங்க, எந்த ஃபால்ட்டும் வராது. பக்கா கண்டிஷன். நல்ல வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்க இது தைரியமாக இதை வாங்கிட்டு போங்க. 4 லட்ச ரூபாய்க்கு லோனே ஆகிடும். ஓகேங்களா? 4,50,000 ரூபாய் வண்டி விலை. வாங்க, எதனா கொஞ்சமாக அனுசரித்து கொடுக்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பொலேரோ மேக்ஸ் சிட்டி பிக்கப். ஓகேங்களா? மேக்ஸ் பிக்கப் 3000 VXI இதோட வேரியன்ட் நம்பர் வந்து. ஓகேங்களா? TN 11 வந்து தாம்பரம் ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. வெறும் 55,000 கிலோமீட்டர் தான் போயிருக்கு. வண்டி very neat and good condition, பக்கா எக்ஸலண்ட் கண்டிஷன். புது வண்டி வாங்குறவங்கன்றவங்க வந்து வேஸ்ட்டாக புது வண்டிக்கு போய் காசு செலவு பண்ணுறதோட அதை விட 3 லட்ச ரூபா கம்மியாக இருக்கிற வண்டி இந்த வண்டி வாங்கலாம். இதற்கு நாங்கள் கேட்கக்கூடிய விலை வந்து வெறும் 7,50,000 ரூபா. வெறும் 7,50,000 ரூபா இந்த வண்டி. இந்த வண்டிக்கு லோனும் பண்ணி தரப்படும். சிபில் ஸ்கோரை பொறுத்து லோன் ஃபுல் லோனா இல்லை பார்ட் லோனான்றது உங்களோட ட்ராக்கை வச்சு தான் தெரியும். அதனால் ஒரு நல்ல எக்ஸலண்ட்டு ஷோரூம் கண்டிஷன் புது வண்டி பாடி கட்டாத வண்டி நீங்கள் வாங்குவீங்க. இது பாடி கட்டி ரெடியாக இருக்குது. நாளைக்கே டெலிவரி எடுக்கலாம். பேப்பர்ஸ் ஃபுல் கரண்ட்டில் பக்காவாக இருக்குது. ஓகேங்களா? ஒரு நல்ல வண்டி வேணும்னு நினைக்கிறவங்க வந்து இந்த பொலேரோ மேக்ஸ் பிக்கப் சிட்டியை சூஸ் பண்ணிக்கோங்க. வண்டி அருமையாக தரமாக இருக்கும். இன்டீரியர்லேருந்து பாடி ஒர்க்ஸ்லேருந்து எல்லாமே பக்கா கண்டிஷனு. ஓகேங்களா? சைடு எல்லாமே ஒரிஜினாலிட்டி பக்காவாக இருக்கும். உள்ள நல்லா சைட் ஷீட்லாம் போட்டு பக்காவாக இருக்குது வண்டி. பாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த வித சிரமமும் இல்லை. car மாதிரி போகும் வண்டி. எந்த ஒரு சின்ன நாய்ஸ் கூட இருக்காது. நீங்கள் அதுக்கு ஒன்று கேரண்டி. அதே மாதிரி வண்டிக்கும் கேரண்டி கொடுக்குறோம். இந்த வண்டிக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய கேரண்டி வந்து 3 months கொடுக்குறோம். எந்த ஒரு எக்ஸ்பென்ஸ்னாலும் நாங்களே பண்ணி தந்துடுறோம். ஓகேங்களா? அந்த அளவுக்கு வண்டி சுத்தமாக வரும், நீட் அண்ட் க்ளீன். உங்களுக்கு ஒரு நல்ல வண்டி வேணும்னு நினைக்கிறவங்க மேக்ஸ் பிக்கப்பில் தாராளமாக இதை வாங்குங்க. தமிழ்நாட்டில் எங்கே வேணால் லோன் பண்ணி தரப்படும். வெறும் 7,50,000 ரூபா. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வண்டி வந்து பொலேரோ மேக்ஸி ட்ரக் ப்ளஸ், மகேந்திராவில் பொலேரோ மேக்ஸி ட்ரக் ப்ளஸ் கீழ்கட்டு வண்டி. ஆனால் நாலுமே பெரிய டயர் போட்டு கட்டெல்லாம் ஹெவியாக தட்டி இருக்கு. பாடி சூப்பராக இருக்கும். 2016 மாடலு வண்டி வந்து எக்ஸலண்ட் ஷோரூம் கண்டிஷன். 2016 மாதிரியே இருக்காது வண்டி. சைட்லலாம் பாருங்கள், ஃபுல்லாக நியூ பாடி பக்கா கண்டிஷன்ஸில் இருக்குது. டயரெல்லாம் ஃபுல் கண்டிஷன்ஸில் இருக்குது. ஒரு பழைய வண்டின்னே சொல்ல மாட்டாங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் Bolero max pickup maxi truck plus வேணுன்றவங்க வந்து இந்த வண்டியை சூஸ் பண்ணுங்கள். இந்த வண்டியோட விலை, நாங்கள் கேட்கக்கூடிய விலை வந்து வெறும் 4,50,000 ரூபா. வெறும் 4,50,000 ரூபா இருந்தால் இந்த வண்டி நான் உங்களுக்கு கொடுத்துருவோம். இந்த வண்டிக்கு த்ரூ தமிழ்நாடு முழுவதும் லோன் பண்ணி கொடுக்கப்படும். உங்களோட சிபில் ஸ்கோரும் ட்ராக்கை பொறுத்து எவ்வளோ லோனுன்றது தெரியும். முன்பணம் 50,000லேருந்து 25,000 கூட தேவைப்படும். அது உங்களோட சிபில் ஸ்கோரை பொறுத்து இருக்குது. சரிங்களா? ஒரு நல்ல வண்டி ட்ரக் ப்ளஸில் வாங்கணும்னு நினைக்கிறவங்க வந்து இந்த வண்டி வாங்க. பாடி சூப்பர் ஹெவி அண்ட் ஸ்ட்ராங்காக இருக்கும். டயரை பார்த்துங்க, 4 டயருமே பெரிய டயரு, பிக்கப் டயரு, பக்கா கண்டிஷன்ஸில் இருக்கும். கட்டுத்தட்டி இருக்குது, எந்த செலவும் கிடையாது. எஃப்சி இன்சூரன்ஸ் ஃபுல் கரண்ட்டில் இருக்கும். ஓகேங்களா? ஒரு நல்ல வண்டி வாங்கணும், ட்ரக் ப்ளஸில் வாங்கணும், லோ மாடலில் லோ ரேட்டில் வாங்கணுன்றவங்க இந்த வண்டி எடுத்துங்க. 2016 BMT வெறும் 4,50,000 ரூபாய். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து Ashok Leyland Dost LS strong vehicle, 4 bolt வண்டி, 2023 மாடலு, 5ஆம் மாதம் வண்டி. அடுத்த வருஷம் 5ஆம் மாதம் வரையும் எஃப்சி இருக்குது. ஒரு வருஷம் ஃபுல்லாக இன்சூரன்ஸ் வந்துடும். ஃபுல் இன்சூரன்ஸு, சிங்கிள் ஓனரு, வெறும் 30,000 கிலோமீட்டர் தாங்க போயிருக்கு. 4 டயரும் ஃபுல் கண்டிஷன்ஸில் இருக்குது. வண்டி ஷோரூம் எக்ஸலண்ட் கண்டிஷன்ஸில் இருக்குது. எந்த வித ஃபால்ட்டுகள் எதுவுமே கிடையாது. பக்கா மெயின்டெனன்ஸ் பண்ண வண்டி இது. நீங்கள் பார்த்தீங்கன்னா சைடு பாடியெல்லாம் ஹைட்டாக நல்லா ஃபுல் க்ளோஸ்டு பட்டர்ஃப்ளை டோரோட இருக்கும். டைமண்ட் செக்கு ஷீட்டோட ஹெவியாக போட்டிருக்கு. கனமாக கீழே பிளேட் இருக்குது. டயர் எல்லாமே பக்காவாக இருக்குது. உங்களுக்கு தேவையான லோடை எவ்வளோ வேணால் ஏற்றிக்கலாம். ஏற்றிட்டு பின்னாடி லாக் கூட போட்டுக்கலாம். கண்டெய்னர் டைப்பில் ஓப்பன், கண்டெய்னர் டைப்பில் இது ஓப்பன் வண்டிங்க. இது ஒரு வாட்டர் can load ஓட்டுறவங்க, ஒரு ஃபர்னிச்சர் லோடு ஓட்டுறவங்க, இது எங்கன்னா பூட்டிட்டு வெட்டிட்டு போனோம்னா கூட லாக் போட்டுக்கலாம். அந்த மாதிரி ஃபெசிலிட்டி இருக்கிற வண்டி இது. 2023 மாடலு தோஸ்த் LS strong, சிங்கிள் ஓனருங்க. வண்டி உள்ளே பார்த்தீங்கன்னா இன்டீரியர்லாம் அப்படியே புது வண்டி இருக்கிற மாதிரியே இருக்கும். ஓகேங்களா? இதற்கு நாங்கள் கேட்கக்கூடிய விலை வந்து வெறும் 7,30,000 ரூபாய். இந்த வண்டிக்கு நாங்கள் கேட்கக்கூடிய விலை வந்து வெறும் 7,30,000 ரூபாய். த்ரூ தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி தரப்படும். Depends upon your CIBIL score and track. உங்களோட ட்ராக்கும் சிபில் ஸ்கோரும் பக்காவாக இருந்ததுன்னா இதுக்கு 7 லட்ச ரூபா வரையும் கூட நாங்கள் ஃபைனான்ஸ் வாங்கி தருவோம். அதனால் எலிஜிபிலிட்டி இருக்கிறவங்க ஃபுல் ஃபைனான்ஸ் கூட போகலாம், இல்லாதவங்க முன்பணம் கட்டி எடுத்துக்கலாம். அதனால் உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி இதை நாங்கள் பண்ணி கொடுப்போம். வண்டி வந்து ஒரு லேட்டஸ்ட்டு வண்டி வாங்கணும், சுத்தமான நீட்டு அடிப்படாத வண்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா பிராண்ட் நியூ கண்டிஷன் வண்டிங்க. பக்கா நீட் அண்ட் க்ளீன், சுத்தமாக பக்கா கண்டிஷன்ஸில் இருக்குது. எந்த ஒரு சின்ன நாய்ஸ், சின்ன வேலை கூட இந்த வண்டி கிடையாது. எடுத்தால் நீங்கள் அப்படியே ஓடிட்டே போக வேண்டியதான். 100% கேரண்டி வாரண்டி 3 months பக்காவாக நாங்களே கொடுக்குறோம். ஓகேங்களா? நம்பி வாங்கிட்டு போங்க. 2023 தோஸ்த் எல்லாம் ஸ்ட்ராங், வெறும் 7,30,000 ரூபா. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து Bolero Maxi Truck Plus Mahindra BMT single owner வண்டிங்க. 2019 மாடலு, ஷோரூம் கண்டிஷன் வண்டி. இந்த வண்டிக்கு இன்னும் பெயிண்டிங் பண்ணலை, பெயிண்டிங் பண்ணாமே இப்படி இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்து கொடுத்துருவோம் பெயிண்ட் பண்ணி உங்களுக்கு. இதற்கு நாங்கள் கேட்கக்கூடிய விலை வந்து 5,80,000 ரூபாய். ஓகேங்களா? 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸோட வந்துடும். சிங்கிள் ஓனர் வண்டி, ஷோரூம் கண்டிஷனுங்க. வண்டி ஒரிஜினாலிட்டி சின்ன இது கூட மாறி இருக்காது. ஒரு 23 மாடல் மாதிரி இருக்கும் வண்டி உங்களுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்ல கொடுத்தீங்கன்னா. அதனால ஒரு BS4 ரேஞ்சில் வண்டி வேணும், BMT வேணுன்றவங்க வந்து இந்த வண்டியை சூஸ் பண்ணுங்க. இது பக்கா கண்டிஷன், தெளிவான வண்டிங்க. இது ரொம்ப கேரண்டி வாரண்டியோட கொடுக்கலாங்க. இந்த வண்டிக்கு வந்து 6 மாதம் கேரண்டி நாங்களே கொடுக்குறோம். இந்த வண்டி நீங்க நம்பி எடுக்கலாம். இந்த வண்டிக்கான வாரண்டி வந்து 6 மாதம் கொடுக்குறோம். 2019 மாடல் BMT Mahindra single owner வண்டி, 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸு. சரிங்களா? ஓகேங்களா? ஒரு நல்ல வண்டி வாங்கணுன்றவங்க சென்னையில் இருக்கிற ஜிஜி டிரான்ஸ்போர்ட் வாங்க, இந்த வண்டியை ஓட்டிட்டு போங்க. இந்த வண்டிக்கான லோனும் செய்து தரப்படும். 5,50,000 ரூபா வரை லோன் பண்ணி தரலாம். ட்ராக், சிபில் ட்ராக் மட்டும் நல்லா இருக்கணும். ஓகேங்களா? முன்பணம் வெறும் 30,000 ரூபா இருந்தால் போதும், பண்ணிடலாம். இந்த வண்டிக்கு நாங்கள் கேட்கக்கூடிய விலை 5,80,000 ரூபா. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து டாடா ஏஸ் HD 2017 model, single owner. ஓகேங்களா? எஃப்சி இன்சூரன்ஸு ஃபுல்லாக வந்துடும். 2 வருஷம் 1 வருஷம் வந்துடும். ஒரே ஓனருங்க. BS4ல் தரமான வண்டி, HD வண்டி, பக்கா கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி 2 வருஷம், இன்சூரன்ஸ் 1 வருஷம், சிங்கிள் ஓனர் வண்டிங்க. இதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டியே. BS4ல் ஒரு நல்ல வண்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா சென்னை பழைய வண்ணாரப்பேட்டையில் இருக்கிற ஜிஜி டிரான்ஸ்போர்ட் வாங்க. உங்களுக்கு ஒரு நல்ல வண்டி வாரண்டியோட தரோம். டயர் 4 டயரும் நல்லாயிருக்கும், பிளாட்ஃபார்ம் நல்லாயிருக்கு, பாடி வந்து புதுசாக பாடி கட்டின வண்டிங்க, பக்கா கண்டிஷன்ஸில் இருக்குது. இந்த வண்டிக்கு 2017 டாடா ஏஸ் HD இந்த வண்டிக்கு நாங்கள் கேட்கக்கூடிய விலை வந்து 3,40,000 ரூபா. ஓகேங்களா? இந்த வண்டிக்கு த்ரூ தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி தரோம். வெறும் குறைந்த முன்பணம் 20,000 செலுத்தினா அந்த வண்டியை நாங்கள் உங்களுக்கு லோன் பண்ணி கொடுத்துருவோம். மீதி தொகை ஃபினான்ஸ் போட்டுருவோம். வணக்கம், நான் உங்கள் ஜிஜி டிரான்ஸ்போர்ட் யுவராஜ் பேசுகிறேன். சென்னையில் ஜிஜி டிரான்ஸ்போர்ட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை பழைய வண்ணாரப்பேட்டையில் இருக்குது. சென்ட்ரல் மிக அருகில் இருக்குது. வெளியூர் நேயர்கள் எங்கே வரணும்னா சென்னை சென்ட்ரல் அடையாளம் வச்சுக்கலாம், பக்கத்துலேயே தான் இருக்குது நம்ம ஆஃபீஸு. உங்களுக்கு ஒரு நல்ல வண்டி, தரமான வண்டி, வாரண்டியோடு வேணும்னு நினைக்கிறவங்க வந்து சென்னையில் ஜிஜி டிரான்ஸ்போர்ட்டுக்கு வாங்க. உங்கள் யுவராஜ் நான் இருக்கேன். உங்களுக்கு எல்லாமே பெஸ்ட்டு ப்ரைஸ் அண்ட் பெஸ்ட் வாரண்டியோடு தரேன். உங்களுக்கு லோனும் நாங்கள் பண்ணித்தரோம். தமிழ்நாடு முழுவதும் லோன் ஃபெசிலிட்டி இருக்குது. சென்னையில் ஒரு ஜிஜி டிரான்ஸ்போர்ட் வந்தீங்கன்னா எங்ககிட்ட என்ன ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் எல்லா வண்டிக்கும் வந்து வாரண்டி கொடுக்குறோம். ப்ளஸ் வந்து தெளிவான வண்டி, லேட்டஸ்ட் வண்டியாகவும் எடுக்கிறோம். லோனும் பண்ணித்தரோம். த்ரூ அவுட் தமிழ்நாடும் லோன் பண்ணித்தரோம். லோன் ஃபெசிலிட்டி இருக்குது. வெறும் குறைந்த முன்பணமாக 20,000 30,000 முன்பு முதல் இருக்கிறது நம்மக்கிட்ட லோன் ஃபெசிலிட்டி. அதே மாதிரி வாரண்டின்னு பார்த்தீங்கன்னா 3 மாதம் டு 6 மாதம் வண்டிக்கு எல்லா வண்டிக்கும் நாங்கள் கொடுக்குறோம். அதனால் நீங்கள் எந்த ஒரு மன தயக்கமும் இல்லாமல் தைரியமாக வந்து நம்மக்கிட்ட வண்டி எடுத்துகிட்டு போகலாம். சென்னையிலே பெஸ்ட்டாக பண்ணிகிட்டு இருக்கோம். நம்மளோட எக்ஸிஸ்டிங் கஸ்டமர் கேட்டிங்கனாலே எங்களோட ரிவ்யூஸை சொல்லுவாங்க. எல்லாமே வெளியூர் கஸ்டமர்ஸ் தான் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு வண்டி வாங்கிட்டாங்கன்னா அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் என்ன ரெஃபர் பண்ணுவாங்க. ஏன்னா வந்து வண்டி நாங்கள் குவாலிட்டியாக கொடுக்குறோம். அதனால தான் அதே மாதிரி பேப்பர்ஸும் குவாலிட்டியாக தான் கொடுக்குறோம். எந்த விதமான குறைபாடுகளும் எந்த விதமும் பண்ணல. பக்காவாக நாங்களே எல்லாமே கிளியர் கட்டாக பண்ணி கொடுக்குறோம். அதனால் நீங்கள் நம்பி வாங்க. சென்னையில் இருக்கிற ஜிஜி டிரான்ஸ்போர்ட் வாங்க. பழைய வண்ணாரப்பேட்டையில் இருக்குது. சென்ட்ரல் ரயில் நிலையம் அருகில் இருக்குது. நீங்கள் எந்த வண்டி எடுத்தாலும் அப்படியே நேராக லைன் லோடுக்கு கிளம்பி போயிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி கண்டிஷன்ஸில் தான் நாங்கள் வண்டி வச்சுருக்கிறோம். வாரண்டி கேரண்டியோடு கொடுக்குறோம். தரமான வண்டி இருக்குங்க இங்கே. அதனால் நீங்கள் நம்பி வாங்க. ஒரு 100 ரூபா செலவு கூட இருக்காது. நீங்கள் நம்பி எடுத்துகிட்டு போகலாம் வண்டியை. நன்றி, வணக்கம்.